வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை இருபத்தி நான்கு. மருத்துவமனைக்குள் நுழைந்தவுடன் மூளை மற்றும் நரம்பியல் சம்பந்தமான சகல பரிசோதனைகளும் மருத்துவர் பார்கவ் தலைமையில் ஆரம்பமானது. வர்ணனை பரிசோதனை அறைக்கு அழைத்துச் சென்றிருக்க வெளியே சந்தீப்பும் உதயும் காத்திருந்தனர். சந்தீப்பின் மனதில் வர்ணன் சமிக்கையில் தனக்கு எழுதி காட்டிய செய்தியை எண்ணி அலை அடித்தது. அதை அப்படியே தன்னை அப்போது பார்த்து அழைத்திருந்த ரிச்சர்டிடம் பகிர்ந்தார் சந்தீப். அவரும், நான் ஹாஸ்பிட்டலுக்கு இப்பவே வரேன், அதுக்குள்ள வர்ணன் பேச முடியாம சிக்கிட்டு இருக்க சூழ்நிலையிலிருந்து அவனை வெளிக்கொண்டு வர ட்ரை பண்ணுங்க என கூறியிருந்தார். அதை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கும் போதே ரிச்சர்டுடன் இணைந்து பேசியவாறு வந்தார் வைஷாலி. இருவரையும் குழப்பமாக பார்த்த உதய், என்னாச்சு ரிச்சர்ட், ஃபைல வாங்க இவ்வளவு தூரம் நீங்களே வரணுமா? சந்தீப் ராம்தாஸ் மூலமா தந்த அனுப்புறேன்னு உங்ககிட்ட சொல்லலையா என யதார்த்தமாக வினவினார். உதய் பேசிய விஷயத்தின் முழு விவரம் தெரியாமல் ஒரு நொடி திரு திருவென விழித்தார் ரிச்சர்ட். எனினும் சந்தீப் தந்த கண் சமிக்கையில் சுதாரித்துக் கொண்டார். ஆ இல்ல, சந்தீப் சொன்னான்தான், நான் வேற விஷயமா ஹாஸ்பிட்டல் வந்தேன். இங்க வைஷாலிய எதேச்சியா பார்த்தப்பதான் இன்னைக்கு மெடிக்கல் டெஸ்டஸ் எடுக்கிறது பத்தி சொன்னாங்க. ஆ அதான் என ஒரு மாதிரி பூசி மொழிகினார். மேலும், ராம் ஆபீஸ்ல தானே ஃபைலோட காத்திருப்பாரு, நோ இஷ்யூஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் பார்த்துடுறேன் என மணிக்கட்டு கடிகாரத்தை பார்த்து பேசினார். அதே நேரம் அனைத்து சோதனைகளுக்கும் எந்த எதிர்ப்புமின்றி ஒத்துழைத்துக் கொண்டிருந்தார் வர்ணன். தான் கூறப்போகும் உண்மைகளை நிரூபிக்க இந்த மருத்துவ சான்றிதழ்களும் ஒரு ஆதாரமாக பயன்படும் என்ற எண்ணத்தில் தலைமை மருத்துவர் பார்கவ் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மறைக்காமல் பதில் தந்தான். பின்மண்டையில் அடிபட்ட தடயத்தை வைத்து அவன் ஞாபகங்களை இழந்திருக்க வாய்ப்புகள் அதிகம் என உறுதி செய்தார். அதனுடன் தேவ வைத்யாவில் அவன் எடுத்துக்கொண்ட சிகிச்சை முறைகளை பற்றி வர்ணன் கூற அறிந்த பார்கவ் அவன் பரிபூர்ணமாக குணமாகி இருப்பதை தனது மருத்துவ குழு தந்த பரிசோதனை அறிக்கைகள் வைத்து ஊர்ஜிதப்படுத்தினார். வர்ணனை காத்திருப்பாளர் அறையில் இருக்கச் செய்தவர் உதய் மற்றும் வைஷாலியை அழைத்து தெளிவாக இது பற்றி விளக்கினார். விஷயம் அறிந்து தங்களை முட்டாள் அடித்த மகனை உண்டு இல்லை என ஆக்கும் முடிவுடன் வேகமாக எழுந்து போனார் வைஷாலி. அதே நேரம் வெளியே சந்தீப் ரிச்சர்டிடம் வர்ணனுக்கு வைத்த பொறியை தற்காலிகமாக அகற்றப்பட்டதை விளக்கினார். அப்போது காத்திருப்பு அறையில் இருந்து ஓங்கலாக ஒலித்த வைஷாலியின் குரலில் இருவரும் அங்கு விரைந்தனர். கொஞ்சம் பொறுமையா சொல்றதை கேளு வைஷாலி என ரிச்சர்ட் சொல்லும் போதே மகனின் கன்னத்தில் பலார் பலார் என்று தன் ஐவிரல் தடத்தை பதித்திருந்தார் அந்த அன்னை. யார் பேசியதும் அவர் காதில் ஏறியதாக தெரியவில்லை. அவரை மாம் என விழித்தவனின் சட்டை காலரை கொத்தாக பிடித்து உலுக்கினார். நான் உனக்கு அம்மாங்கிறது இப்பதான் தெரியுதா என வலி நிறைந்த குரலில் வினவியரின் முகம் செந்தணலாக காட்சியளித்தது. உன்னை தீஷா கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பழைய ஞாபகம் வந்துருச்சு தானே என கேட்டவரிடம் ஏதோ சொல்ல வந்தான் வர்ணன். கேட்ட கேள்விக்கு பதில் என குரலில் கடுமையை காட்டியவரிடம் ஆமா என தலையசைத்தான் வர்ணன். அதில் ஞாபகம் வந்து யாரை ஏமாத்த இப்படி ஒரு நடிப்பு கமாண்டோ? தெரியாம செய்ய தவறு மன்னிக்கப்படலாம், ஆனா தெரிஞ்சே நாடகமாடி ஏமாத்துறதுக்கு மன்னிப்பு இல்ல என அவனை தன் பங்குக்கு குதறி எடுக்க தயாரானார் உதய் சிங். இதற்கு மேல் அவர்களை பேசவிட்டால் தன் தலை உருளுவது திண்ணம் என ஊகித்த ரிச்சர்ட், கொஞ்சம் பொறுமையா அவனை பேச விடுங்க ரெண்டு பேரும் என ஒரு அதட்டல் போட்டார். அது கொஞ்சம் வேலை செய்தது. வர்ணன் வாய் திறப்பதற்குள், வர்ணன் நிச்சயம் பேசியே ஆகணும், ஆனா இங்க வேணாம், ஏன்னா சுவத்துக்கும் காது உண்டுங்கிறத நான் சொல்லித்தான் தெரியணும்னு இல்லன்னு நினைக்கிறேன் என எச்சரித்த சந்தீப் தனது ராணுவ குடியிருப்பு பகுதிக்கு அனைவரையும் பேச அழைத்தான். அப்போது வைஷாலியும் ரிச்சர்டும் மருத்துவரிடம் வர்ணன் பற்றி தகவல் வெளியே கசிந்திடாமல் பார்த்துக் கொள்ளும்படி உரைத்துவிட்டு மருத்துவ கட்டணங்களை செலுத்தச் சென்றனர். அதைத் தொடர்ந்து உதய் பாதுகாப்பு கருதி உடன் வந்த சில வீரர்களுடன் தனியாக ஏதோ பேச ஆரம்பித்தார். அப்போது அத்தலத்தின் மறுகோடியில் இருந்த கைனகாலஜிஸ்ட் ராதிகா என்ற பெயர் பலகை தாங்கிய அரைக்கதவு வழியாக வெளிப்பட்டாள் தீஷா. அதீத சோர்வும் களைப்புமாக காணப்பட்டவளை ஆதரவாக தாங்கி நின்றான் பிரவீன். அவளை வெளியே போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர வைத்துவிட்டு கட்டணத்தை செலுத்திவிட்டு மருந்து மாத்திரைகளை பெற சென்றான் பிரவீன். கிழிந்த நாராக அவள் இருந்த கோலமும் அந்த சிறப்பு மருத்துவ பிரிவின் பெயரும் அவனுக்குள் ஏதேதோ அனுமானங்களை உதிக்கச் செய்தது. கால்கள் தானாக அவளை நோக்கி விரைந்தது. கோர்த்த விரல்களை ஆராய்ந்தவாறு தன் அகத்தில் உறைந்த நினைவுகளில் துளைந்திருந்தாள். இனி வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்ற கேள்வி ஓலமாய் செவியில் கேட்டது. அப்போது தன் முன்னர் நிழலாட தலையை நிமிர்த்தினாள். அங்கு அலைப்பாயும் விழிகளால் தன்னை ஸ்பரிசித்தவாறு நின்ற நினைவுகளின் நாயகனை கண்டு தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள். நாக்கை சுழற்றி அதக்கியவாறு, கொஞ்சம் தொப்ப போட்டுடுச்சு போல என்றவனின் கேலியில் உரைத்து விட்டாள். தன் வாழ்வில் அழிக்கவே முடியாதவாறு தடம் பதித்து விட்டவனை கையாலாகாத தடத்துடன் ஏறிட்டாள் தீஷா. அதே சமயம் சற்று தொலைவில் ரிச்சர்ட், வைஷாலி, உதய், சந்தீப் என அனைவரும் ஒன்றாக குழுமி புறப்பட ஆயத்தமாகினர். வர்ணன் யாரிடமோ பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தவர்கள் அவனிடம் விரைய அவன் மறைத்துக் கொண்டு நின்றிருந்த தீஷாவை கண்டு திடுக்கிட்டனர். அதற்குள் கட்டணத்தை கட்டிவிட்டு வந்து சேர்ந்தான் பிரவீன். ரெண்டு பேர் இங்க என்ன பண்றீங்க? அவர்களை பார்த்து வினவினார் உதய். அவள் பதில் சொல்வதற்குள், லேசா ஸ்டொமக் அப்செட், நேற்று சாப்பிட்ட டின்னர் ஒத்துக்காம போயிடுச்சு என ஒருவாறு சமாளித்தான் பிரவீன். ரெண்டு பேரும் தானே டின்னர் சாப்பிட போனீங்க, அது எப்படி ஒருத்தருக்கு மட்டும் சாப்பாடு ஒத்துக்காம போகும் என அவ்விருவரையும் நம்பாத பார்வை பார்த்தார் வைஷாலி. அதில், இல்ல ரெண்டு பேத்துக்குமே தான் வயிறு சரியில்லை, அதான் டாக்டரை பார்க்க வந்தோம் என பதிலுக்கு உளறி கொட்டினான் பிரவீன்.
டேக் கேர் என பொதுவாக இருவரிடமும் விடை பெற்ற முயன்ற உதயின் பார்வை ஒரு நொடி கவலையாக தீஷா மீது படிந்தது. அப்போது அவரிடம் ஏதோ முக்கியமான விஷயம் பேச வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு தீஷாவுடன் வர இருப்பதை முன்கூட்டியே அறிவித்தான் பிரவீன். ஆல்வேஸ் welcome என்றவரின் விழிகள் கண்ட ஆர்வத்தில் தீஷாவின் தோள் அணைத்தபடி, எல்லாம் நல்ல விஷயம்தான் சீஃப் என பூடகமாகவே கூறி விடை பெற்றான். செல்லும் அவ்விருவரையும் விடாது பார்வையால் துரத்திய தெரிவர்ணனின் காதில் வாய் இருக்காமல் சந்தீப் உரைத்த, நல்ல மேட்ச் தான் ரெண்டு பேரும் இல்ல என்ற வார்த்தைகள் ஒருவித ஆற்றாமையை விதைத்தது. A perfect relationship is two imperfect people refusing to give upon each other. ஒரு நிறைவான உறவு என்பது இரு நிறைவற்ற மனிதர்கள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் இருப்பது என யதார்த்தமாக உரைப்பது போல தன் கடுப்பை வெளிக்காட்டினான். அது புரியாத விழித்த சந்தீப் அதற்குள் உதயுடன் இணைந்து வர்ணனின் மருத்துவ அறிக்கைகளை வாங்கி வர சென்றான். மகன் தீஷாவை பார்வையால் அடைக்காப்பதை கண்டும் காணாது போல பார்த்து கொண்டிருந்த வைஷாலிக்கு ஒரு முடிவுக்கு வர முடியாத நிலை. அதற்குள் தீஷாவும் பிரவீனும் ஏறிய மின்தூக்கியின் கதவுகள் மூடிக்கொள்ள ஒரு செவிலி ஓடி வந்து, அட ஃபைல் வாங்காம மறந்துட்டு போயிட்டாங்களே என அவர்களிடம் அங்கலாய்த்தார். அதை இன்முகமாக, தெரிஞ்சவங்க தான், நாங்க தந்துடுறோம் என வாங்கிக் கொண்டான் வர்ணன். அவனின் செயலில் வைஷாலியும் ரிச்சர்டும் ஒருவரை ஒருவர் பார்த்து குறிப்பாக நகைத்துக் கொண்டனர். செல்லும் வழி நெடுகிலும் தன்னவளின் மருத்துவ அறிக்கையுடன் ஒன்றியவன், எந்த எல்லை வர நீ போறன்னு நானும் பாக்குறேன் தீஷு, அப்பதானே எனக்கு எவ்வளவு பொறுமை இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும் என மனதோடு புலம்பினான். அதற்குள் அந்த ராணுவ குடியிருப்பு மைதானம் வழியாக சென்று கொண்டிருந்த வண்டியிலிருந்து கம்பீரமாக காற்றில் அசைந்து ஆடிய மூவர்ண கொடியை கண்கள் படிக்க பார்த்தான். தங்கள் உயிரை நாட்டுக்காக பட்டயம் எழுதியதை நினைவுறுத்திய Let the storm rage on, the cold should never bother you, because for you India comes first. Everyone has a date with a fate, but we Marcos will meet our fate as warriors. சுழன்றடிக்கும் சூறாவளியோ கடுங்குளிரோ இந்திய மண்ணை காக்கும் நமக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அனைவருக்கும் பிறக்கும் போதே இறப்பு நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இந்திய மார்க்கோஸ் ஆகிய நாம் மரணத்தை போராட்ட வீரர்களாக எதிர்கொண்டு மரணிப்போம் என்ற மார்க்கோஸ் பயிற்சியாளரின் குரல் காதில் மந்திரமாக ஒலித்தது. அதில் தானாக எஸ் இன்டீட் என முனகினான். சந்தீப்பின் குடியிருப்புக்குள் நுழைந்தவர்கள் வர்ணனின் விளக்கத்தை கேட்க ஆரம்பித்தனர். அந்த வீட்டின் வரவேற்பறையில் மாட்டப்பட்டிருந்த நீலக்கடலில் மிதக்கும் கப்பலின் ஓவியத்தை கூர்ந்தவனின் ஞாபகம் தன் படகை தீஷா மூழ்கடித்த நாளை நோக்கி பயணித்தது. தன் படகு மூழ்கியதில் தொடங்கி வாமனை நம்ப வைக்க தான் நடித்தது, வாமனின் மிஷன் சக்தியை தரமட்டமாக்கும் சதித்திட்டம் வரை ஒன்று விடாமல் ஒப்பித்தான். அதை கேட்ட உதய், தீஷா கிட்ட இருந்து திருடின நீரஜோட வாட்சுக்கு என்ன பதில் என வினவினார்.
கேள்வியாய் புருவம் உயர்த்திய ரிச்சர்ட் மற்றும் சந்தீப்பிடம் தீக்ஷா சாகும் முன்பு அதை பற்றி தனது சந்தேகத்தை காணொலியாக்கி அவள் கைபேசியில் பதிவு செய்து வைத்திருந்ததை குறிப்பிட்டார். இந்த தகவல் திரிவர்ணனுக்கு புதிது. அவனால் தன் இனியவளின் இரட்டையின் புத்தி சாதுரியத்தையும் நெஞ்சுரத்தையும் நினைத்து பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அப்போது வாட்ச பத்தின கவலை உங்களுக்கு இனி வேண்டாம் உதய், அது இனி என்னோட வேலை என குரல் தந்த ரிச்சர்டின் வார்த்தைகளில் உதய், சந்தீப், வைஷாலி என அனைவரும் அதிர்ந்தனர். இதை சொல்லும் போது my hero is a born warrior என பெருமிதம் பொங்க வர்ணன் தன்னிடம் கடிகாரத்தை தந்து அனுப்பி ஆபத்தில் இருப்பதை குறிப்பால் உணர்த்தியதை பற்றி மொழிந்தார். அதை ஆமோதிக்கும் வண்ணம் சந்தீப்பும் தான் வர்ணனின் நடமாட்டத்தை பெங்களூருவில் தேடி கண்டுபிடிக்க இயலாமல் திணறிய போது ரிச்சர்ட் தனக்கு துப்பு தந்ததை நினைவு கூர்ந்தார். மேலும் அந்த கனமான சூழ்நிலையை இதமாக்கும் நோக்குடன் அனைவருக்கும் தேநீர் தயாரித்து தந்தான் சந்தீப். தேநீரை ரசித்து ருசித்தவாறு, தீஷா பிரவீன் கஸ்டடி எடுத்த உடனே நான் அவனை பத்தின ரகசியத்தை சொல்லக்கூடாதுன்னு என்னை கொலை செய்ய முயற்சி செய்வான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா என்ன அவன் விட்டு வச்சதுலயே என்னை நம்புறான்னு புரிஞ்சுது. இங்க நடக்கிறத கண்காணிக்க ஆள் நிச்சயம் வச்சிருக்கான்னு சந்தேகப்பட்டேன். அது யாருன்னு கண்டுபிடிக்க காத்திருந்தேன். கண்டு புடிச்சிட்டேன் என சில பல ஊகங்களின் அடிப்படையில் தான் திட்டமிட்டு காய் நகர்த்தியதை விவரித்தான். வர்ணனின் விழிகளை உற்று பார்த்தபடி, விசாரணையில நான் நீரஜோட வாட்ச் பத்தி கேட்டப்பவே ஏன் இந்த உண்மைகளை எல்லாம் சொல்லல? எங்க நேரத்தெல்லாம் இப்படி ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் டெஸ்ட்னு வீணாக்கி என்ன சாதிச்சீங்க? இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு வாமனுக்கு உதவுற அளவு யாருக்கு இங்க தைரியம் இருக்கு என வரிசையா கேள்விகளை அடுக்கினார் உதய். கண்ணுக்கு முன்னால் நின்று போர்தொடுக்கும் நூறு சுக்ரீவன்களை கூட சமாளித்து விடலாம். ஆனால் இங்கு மறைந்து நின்ற எதிராளியை சூழ்ச்சியால் தாக்கி வெல்ல பார்க்கும் ராமனை போன்றவர்களை வீழ்த்த வீரம் மட்டும் போதுமா? விவேகம் வேண்டாமோ? அதை வர்ணன் அவருக்கு விளக்க வாய் திறக்கும் முன்னர், உங்க கேள்விக்கான பதில நான் சொல்றேன் சார் என முந்திக் கொண்டான் சந்தீப். அன்று காலை வர்ணனிடம் ஏதோ அறிக்கையில் கையொப்பம் பெற முயன்ற போது வர்ணன் தன் சட்டையின் பட்டனில் பொருத்தப்பட்டிருந்த நுட்பமான நுண் புகைப்பட கருவியை பற்றி சுருக்கமாக எழுதி காட்டினான். அதில் திடுக்கிட்ட சந்தீப்பிடம் ராம்தாஸ் என ஓசை எழுப்பாது இதழ் அசைத்து கூறினான். அதை கேட்ட சந்தீப்பிற்கு அதிர்ச்சி தாளவில்லை. எனினும் சட்டென சுதாரித்தவன் சூழ்நிலையை அப்போதைக்கு கையாள திட்டம் வகுத்தான். வேலை இருப்பதாக கூறி தனியாக புறப்பட்டவன் அவசர அவசரமாக ஒரு மாற்றுடையை வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு முன்பாக மருத்துவமனையில் காத்திருந்தான். சந்தீப்பின் மனதில் அதிகாரிகள் வர்ணன் உயிரோடு திரும்பியதை அதிகாரப்பூர்வமாக வெளியிடாத போது அவனை ராம்தாஸ் வேவு பார்த்து யாருக்கு தகவல் தர முயல்கிறான் என்ற கேள்வி குடைந்தது. அதுவும் சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் அனைவரும் அவனுடன் மருத்துவ பரிசோதனைக்கு வரும்போது வர்ணனின் சட்டையில் கண்காணிப்பு கருவியை பொருத்த வேண்டிய அவசியம்தான் என்ன என பலவாறு யோசித்தவன் ராம்தாஸை அங்கிருந்து அப்புறப்படுத்தவே கோப்பு ஒன்றை வேண்டுமென்றே அவனிடம் திணித்து அனுப்பினான். மேலும் தற்செயலாக செய்வது போல வர்ணனின் கையில் இருந்த காஃபியை தட்டி அவன் சட்டையில் கொட்டிவிட்டு புதுச்சட்டையை அணிய தந்து ராமின் சதியை முறியடித்தான். அதிர்ச்சியில் வாய் குளறி, நான் நம்ம ராம்தாசா என திக்கி திக்கி கேட்ட உதயிடம், ஆமா, உங்க பிஏ ராம்தாஸே தான் என அலுங்காது குலுங்காது ஒரு பெரிய பாறாங்கல்லை அவர் தலையில் போட்டான் வர்ணன். மேலும் இரவு விசாரணை கூடத்தில் தனியாக யாரும் அறியாமல் ராம்தாஸ் மூலம் வாமன் தொடர்பு கொண்டதை பற்றி கூறினான். வாமன் ஒருவனை தன் வேலைக்காக தேர்ந்தெடுக்கிறான் என்றால் நிச்சயம் அவன் லேசப்பட்டவனாக இருக்க முடியாது என உறுதியாக நம்பினான் வர்ணன். அதனாலேயே ராம்தாஸிடம் கூடுதல் கவனமாக இருந்தான். அடுத்த நாள் தனக்கு மாற்றுடையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கருவி அவன் கண்ணில் படவும் அது ராம்தாஸின் கைங்கரியம் என்று புரிந்து தெளிந்தான். இதையெல்லாம் கேள்விப்பட்டதும் ராம்தாஸை கைது செய்து விசாரணை நடத்த ஏற்பாடு செய்வதாக கொந்தளித்தார் உதய். அவரை சந்திப்பும் ரிச்சர்டும், என்னைக்கும் அதிகாரம் மனுஷனுக்கு துரோகம் பண்றதில்ல, மனுஷன் தான் அதிகாரத்தை வச்சு ஈஸியா துரோகம் பண்றான். இப்போ ராம நம்ம கஸ்டடியில் எடுத்தா வர்ணன் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லாம போயிடும் என தடுத்தனர். தன் பங்குக்கு வர்ணனும் அதிகாரத்துல இருந்துகிட்டு தேசத்துக்கு எதிராக செயல்படுறவன அவன் வழியில போய் தான் பிடிக்கணும் என வீர ஆவேசமாக மொழிந்தான். இதை ஆமோதித்த சந்தீப் ராம்தாஸின் நடவடிக்கைகள், கைபேசி அழைப்புகள் என அனைத்தையும் கண்காணித்து கையும் களவுமாக பிடிக்க ஆலோசனை தந்தான். அதை ஏற்றுக்கொண்ட உதயம் இனி வர்ணனை ராம்தாஸ் நெருங்காமல் சந்தீப்பின் பாதுகாப்பில் இருக்க பணித்தார். இன்னும் அவரால் வர்ணனை முழுதாக நம்ப இயலாததும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். அங்கு ஒரு ஓரத்தில் கண்களில் நீர் மல்க மகன் அடைந்த துன்பங்களை கேட்டு குற்ற உணர்வில் துவண்டார் வைஷாலி. தன்னை அறியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி அபாண்டமான பழி சுமந்து நிற்பவனை எண்ணி உள்ளுக்குள் செத்தே போனார். அவன் கன்னத்தை வருடி, சாரிடா கண்ணா என மனதார மன்னிப்பு வேண்டினார். என் நாட்டுக்கா தர்றதுக்கு என்கிட்ட ஒரு உயிர் தான் இருக்குதுங்கிறதா என்னோட பெரிய வருத்தமே. மத்தபடி உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லம்மா என அவரை இயல்பாக்க முயன்றான் வர்ணன். அப்போது எல்லாம் சரி, ஆனா தீக்ஷாவோட சாவு அதுக்கு என்ன பதில்? அதையும் சுயநினைவு இல்லாத நேரத்துல நடந்த விபத்துன்னு சொல்ல போறீங்களா, இல்ல அது காலத்தோட கட்டாயம்னு கதை சொல்ல போறீங்களா என அழலில் மூழ்கி வந்தது உதயின் வார்த்தைகள். அதை கேட்ட வர்ணன் கண்களை அழுந்த மூடி திறந்தான். கணங்கள் தோறும் தான் மனதில் வருத்தி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை பற்றி கேட்கவும் கொஞ்சம் தடுமாறித்தான் போனான். சில கேள்விகளுக்கு இப்போ என்கிட்ட பதில் இல்ல. இனிமேல் பதில் கிடைக்குமான்னு தெரியல. எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கிற வரைக்கும் என்னால இந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேச முடியாது. I'm sorry, you have to trust me on this என அமைதியாக மொழிந்தான். அவன் கண்களில் இருந்த உண்மையும் முகம் பிரதிபலித்த வருத்தம் கலந்த குழப்ப ரேகைகளிலும் தற்காலிகமாக மௌனியானார் உதய். அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள் ஒரு பக்கம் அனைவரையும் வாட்ட ஒரு வட்டத்திற்குள்ளேயே திரும்ப திரும்ப சுற்றி வருவதைப் போல வர்ணன் உட்பட அனைவரும் உணரத் தொடங்கினர்.
அன்று காலை படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே இயலாமல் சுருண்டு கிடந்தாள் தீஷா. எப்போதும் அதிகாலை உடற்பயிற்சி, தியானம் என ஈடுபடுபவள் கடந்த சில தினங்களாக சரியாக உண்ணாமல் உறங்காமல் வலுவிழந்து காணப்பட்டாள். அப்போது அவள் கைபேசிக்கு அழைத்து, தீஷு ரெடி ஆயிட்டுதானே, நான் இன்னும் அரை மணி நேரத்துல உன்னை பிக்கப் பண்ண வந்துருவேன் என தன் போக்கில் படபடத்தான் பிரவீன். அவனது பேச்சில் அன்று உதயை அவர் வீட்டில் சந்திக்க போக வேண்டும் என்பது ஞாபகம் வரவும் அவசரம் அவசரமாக கிளம்பி ஆயத்தமானாள். அப்போது சரியான நேரத்துக்கு வந்து நின்றான் நண்பன். காரில் ஏறியவளிடம், are you alright, நீ ஓகே தானே என அக்கறையாக வினவியவனின் முகத்திலும் கஞ்சி போட்டது போல அப்படி ஒரு விரைப்பு. முடமாக்கப்பட்ட மனதுடன் உம் என முனகியவள் கரங்களால் தன் அடிவயிற்றை அணைவாக இறுக்கிக் கொண்டாள். இலக்கென்று எங்கோ வெறித்துக் கொண்டிருந்தவளையே அவ்வப்போது பார்வையால் ஊடுருவியவனின் வாகனம் சீரான வேகத்தில் பயணித்தது. உதய் வீட்டுக்கு செல்லும் பாதையில் வாகனத்தை இயக்கியவனின் மனம் மூன்று நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வுகளை அசை போட்டது. இடைநீக்கம் செய்யப்பட்ட தீஷாவை காண அவள் வீட்டுக்கு போனான் பிரவீன். இருமுறை அழைப்பு மணி அடித்தும் கதவு திறக்காததில் பயந்து கதவை உடைத்து உள்ளே நுழைந்தான். அங்கு குளியலறை வாசலில் மயங்கி கிடந்தாள் தீஷா. அவள் முகத்தில் நீர் அடித்து மயக்கத்தை கலைக்க முயன்று தோற்றவன் தாமதிக்காமல் தனக்கு தெரிந்த மருத்துவரை வீட்டுக்கே வரவழைத்தான். வந்த மருத்துவர் அவளை பரிசோதித்து, கடைசியா எப்ப பீரியட்ஸ் ஆச்சு? தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் எத்தனை நாளா இருக்கு என கேட்கவும் மனம் திருவனந்தபுரத்தில் அன்று இரவு தன்னவன் நடத்திய ஆலாபனையை நினைவு கூர்ந்தது. அவன் பொழிந்த அடர் அன்பு மழையின் தேன் துளி கருவாக அவள் ஆளிலை வயிற்றில் உருகொண்டதை எண்ணி விக்கித்து நின்றாள். அந்த பயத்தை ஊர்ஜிதப்படுத்துவது போல, I think she is pregnant, எதுக்கும் ஹாஸ்பிட்டல் வாங்க, ஒரு தடவை டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம் என கூறிவிட்டு சென்றார். ஒரு எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்து எடுத்து வந்து குடி என நீட்டியவன் அப்போதுதான் அவள் முதல் கட்ட அதிர்ச்சிக்கு பிறகு கத்தி கூப்பாடு போட்டு அழுகாததை கவனித்தான். எப்படி கேட்பது என தயங்கினாலும், நான் கேட்கிற கேள்விக்கு எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லு. இது பலவந்தமா நடந்ததா இல்ல உன் அனுமதியோட நடந்த விஷயத்தோட வெளிப்பாடா என கேட்டே விட்டான். அதற்கு பதில் சொல்லாமல் மௌனத்தையே கேடயமாக பிடித்துக் கொண்டு நின்றவளை கண்டு மனம் குமைந்தான் நண்பன். ஒரு நெடு மூச்செடுத்து தன்னை சமன் செய்து, எந்த மாதிரி சூழ்நிலையில இது நடந்ததுன்னு நான் கேட்கல. But do you really want this baby? இல்ல you want to abort it என அவன் முழுதாக பேசி முடிக்கவில்லை. தன் அடிவயிற்றை பாதுகாப்பாக பற்றி கொண்டவள், no no this is mine, எனக்கு இந்த குழந்தை எனக்கு இந்த குழந்தை கண்டிப்பா வேணும் பிரவீன் என உறுதியான குரலில் உரைத்தாள். அதில் அந்த சிசு அவளுக்கு எவ்வளவு முக்கியம் என உணர்ந்த பிரவீனுக்கு அவளை ஊர் உலகத்தின் தூற்றலில் இருந்து எப்படி காக்கப் போகிறோம் என்ற கவலை உண்டானது. பின்னர் தீஷாவின் மருத்துவ பரிசோதனைக்காக சென்றபோது கணவன் பற்றிய பேச்சில், அவர் முக்கியமான விஷயமா வெளியூர் போயிருக்காரு, என திணறிய தீஷாவையும் தன்னையும் ஆராய்ச்சியாக பார்த்த மருத்துவரின் சந்தேகம் அலை கழித்தது. மருத்துவரின் அறையை விட்டு வெளியே வந்த மற்றவர்களை எதிர்கொண்ட போதுதான் தன் தோழியை யாரும் அவதூறு பேசிவிடக் கூடாது என்னும் நோக்கில் அம்முடிவை எடுத்தார். வர்ணனிடம் பேசிக் கொண்டிருந்த தோழியின் முகத்தில் இருந்த இயலாமை அவனை அசைத்து பார்த்தது. எனவே தாமதிக்காமல் அவளை மனம் புரிய போவதை பூடகமாக உதய்க்கு உணர்த்திவிட்டு வந்தான். வரும் வழியில் தன்னிடம் மறுப்பை சொல்லவளாய் திறந்தவளிடம், இன்னைக்கு டாக்டர் கேட்ட மாதிரி நாளைக்கு உதய் சார் சுந்தரி ஆண்டின்னு எல்லாரும் கேட்பாங்க. அப்பவும் இப்படி அமைதியா இருப்பியா திஷா? இந்த விஷயத்தை எத்தனை நாளைக்கு மறைச்சு வைக்க முடியும்னு நினைக்கிற நீ என தாமதிக்காமல் பிரச்சனைக்கு தீர்வு காணும் நோக்கில் கேள்வி எழுப்பினான். நிர்பந்தப்படுத்தி இந்நிலைக்கு ஒருவன் அவளை தள்ளி இருப்பான் என பிரவீனால் நினைக்க முடியவில்லை. காரணம், அந்த அளவுக்கு தீஷா கோழை இல்லை என்பதை அவன் அறிவானே. எனினும் அவள் தன்னிலையில் இல்லாமல் இருக்கும்போது இது நடந்திருந்தாள் என்ற ஐயம் எழுந்தது. ஆனால் சூறையாடப்பட்ட தன் சுயத்தின் நினைவான மகவை ஏன் இவள் சுமக்க வேண்டும் என துடிக்கிறாள் என்று அவனுக்கு விளங்கவில்லை. விளக்கம் தர வேண்டிய மங்கையோ உற்ற நண்பனிடம் குற்றவாளியுடன் கொஞ்சி குழாவியதை எப்படி கூறுவது என தவித்து போனாள். அவளது தவறு இப்படி ஒரு எதிர்வினையை உருவாக்கும் என கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. நிலைமையை சீராக்குவதே முதன்மையாகப்பட, தீஷா, லுக் அட் மீ, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். இதை நான் உனக்காக கேட்கல, உன் வயித்துல வளர்ற குழந்தைக்காக கேட்கிறேன். தீக்ஷா கிட்ட தோணுன லவ் இனி வேற யார்கிட்ட தோணுமான்னு எனக்கு தெரியல. ஆனா அதை பத்தி நான் அதிகமா யோசிக்க விரும்பல. காலம் மத்ததை முடிவு பண்ணட்டும் என அவளிடம் முகம் பார்க்காமல் பேசி முடித்தான். அவன் கூறியதை கிரகித்துக் கொள்ளவே தீஷாவுக்கு சில நிமிடங்கள் பிடித்தது. தனது மனநல சிகிச்சையிலும் பீட்டாவின் விசாரணையிலும் செயல்பட்டுக் கொண்டிருந்ததில் தனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை கவனிக்க தவறிய மடத்தனத்தை எண்ணி வெட்கினாள் தீஷா. திருவனந்தபுரத்தில் இருந்தபோது கூட தன் உணர்வுகளுடன் தொடர்ந்து விளையாடி பலகீனமான தன் மனநிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவனிடம் அவன் கருவு அவன் கருவுதான் தாங்கிக் கொண்டிருப்பதாக உரைப்பதா என்று கோபம் தலை தூக்கியது. அப்படியே அறிவித்தால் மட்டும் அதை கொண்டு தன்னை அவன் வீழ்த்த மாட்டான் என்று என்ன நிச்சயம்? மாஃபியாவின் அங்கமாக திகழும் போதே I don't do relationships என ஆணித்தரமாக பேசியவன் தானே. மீண்டும் காதலனுக்கும் கடமைக்கும் இடையே மனம் ஊசலாடியது. இன்னும் பீட்டாதான் திரிவர்ணன் என தகுந்த ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படாததில் நிச்சயம் அவனை தன் குழந்தைக்கு தந்தையாக அறிவிக்க அவள் விரும்பவில்லை. அப்படியே அவன் திரிவர்ணன் என ஊர்ஜிதப்படுத்தப்பட்டாலும் தன் தங்கையின் சாவுக்கு முக்கிய காரணகர்த்தாக திகழ்பவனை மன்னித்து ஏற்றுக்கொள்வதெல்லாம் எந்த வகையில் சேர்த்தி? தன்னை இகழ்ந்த மனதின் வாதங்களில் பிரவீனின் யோசனைக்கு வேறு வழியின்றி தலையாட்டினாள். இப்படி அவரவர் மன ஓட்டத்தில் சிறைப்பட்டிருந்தவர்களின் வாகனம் உதய் வீட்டின் முன் நின்றது. வீட்டின் வெளியே இருந்த உதயின் காரை கழுவி கொண்டிருந்தான் திலீப். பணியில் இடைநீக்கம் செய்யப்பட்டவள் உதய் தன் பாதுகாவலுக்கு நியமித்த திலீப்பை மீண்டும் அவரிடமே அனுப்பி தன் கோபத்தை தீர்த்து கொள்ள முயன்றாள். அவள் சிறுபிள்ளைத்தனத்தில் சிரித்தாலும் மீண்டும் அவளை சம்மதிக்க வைத்து திலீப்பை அவள் பாதுகாப்புக்கு இன்று அனுப்பி வைத்தே தீருவது என்ற முடிவில் இருந்தார் உதய் சிங். அந்த வீட்டின் முன் நின்ற ராட்சச வடிவிலான ஹார்லி டேவிட்சன் இருசக்கர வாகனம் காண்போரை மிரட்டியது. பக்கத்தில் ரிச்சர்டின் ஜீப்பும் நின்று கொண்டிருந்தது. அதை வினோதகமாக பார்த்தவாறு வீட்டு வாசலில் அழைப்பு மணியை அழுத்திவிட்டு நின்றவர்களின் காதில் கலவையான பேச்சுக்குரல்கள் கேட்டன.
அப்புறம் வரலாமா பிரவீன், யாரோ வந்திருக்காங்க போலவே என தீஷா சொல்லி முடிப்பதற்குள் கதவை திறந்தார் Uday Singh. Hey Deeshu, how are you feeling now? Are you okay? என அக்கறையாக வினவியவர் இருவரையும் வரவேற்றார். உள்ளே வரவேற்பறையில் சந்தீப் ரிச்சர்டுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். தீஷாவின் கடோத்கஜன் தான் வாமனிடம் தந்திரமாக பெற்ற கடவுச்சொல்லால் இயக்கி அந்த கடிகாரத்தில் இருக்கும் முக்கிய தகவல்களை உதயிடம் பகிர்ந்தான். அதைத் தொடர்ந்து ரிச்சர்ட் மற்றும் சந்தீப்பும் அவர்கள் துறையின் விசாரணை ஆணையத்தின் முன் வர்ணனை நிறுத்தி மீண்டும் இந்திய மார்க்கோஸ் கமாண்டோ படையில் அங்கீகரிக்க பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். மேலும் ராணுவத்தின் தனி தொழில்நுட்ப குழுவின் உதவியுடன் அந்த கடிகாரத்தின் மொத்த தகவல்களையும் குறிய விழுக்கும் பணியை தீர தீவிரப்படுத்தி இருப்பதை பற்றி உதய்சிங்கிடம் பேசிக் கொண்டிருந்தனர். மேலும் மிஷன் சக்தியின் ஏவுகணை தளத்தின் பாதுகாப்பை பன்மடங்காக்க திரிவர்ணன் தலைமையில் வீரர்களை தயார் செய்வது குறித்து உதயிடம் ஆலோசனை நடத்தினார் ரிச்சர்ட். உள்ளே வந்த தீஷா சந்தீப் மற்றும் ரிச்சர்டிடம் மரியாதை நிமித்தம் ஓரிரு வார்த்தைகள் பேசினாள். ஆனால் வேண்டுமென்றே வர்ணனின் பக்கம் திரும்பாமல், அவனை பார்க்காத தீஷு, அவன் உனக்கு வேணாம் என தனக்குள் ஒரு போட்டவாறு நின்றாள். தன்னை புறக்கணித்து இறுகி நின்ற ஏந்திழையை மனசுல பெரிய விஜயசாந்தி நினப்பு என செல்லமாக வைத்தவன் அவளையே விழிகளால் வருடினான். அந்த பார்வை வருடலில் ஆறுதலை உணர்ந்தவளின் புத்தி, ஒரு வாட்டி திரும்பித்தான் பாரேன், என்ன ஆயிடுப்போது என உபதேசித்தது. அதற்கு மேல் கட்டுப்படுத்த இயலாதவளாக அவன் விழியோடு விழி தைத்தவளை பார்த்து யாரும் அறியாது உல்லாசமாக கண் சிமிட்டினான் வர்ணன். அதற்கு வெளியே இருந்த திலீப்பை குரல் தந்து அழைத்தவர் அவர்களுக்கு தேநீர் தயாரிக்க பணித்துவிட்டு இறைவர்களுடன் தன் பேச்சை தொடர்ந்தார். அப்போது பிரவீன், நானும் தீஷுவும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம் சீஃப், நீங்க தான் நடத்தி தரணும் என அமைதியாக ஒரு அணுகுண்டை வீசினான். அதற்குள் எல்லோரும் தேநீர் கோப்பைகளை பரிமாற வந்தான் திலீப். அவனிடம், என்ன திலீப், பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஆள் வேற இழைச்சிட்ட, ஒழுங்கா சாப்பிடுறியா இல்லையா என பேச்சை வளர்த்தான் வர்ணன். பேச்சு திலீப்பிடம் இருந்தாலும் பார்வை தீஷாவையே மொய்த்தது. உங்களை பாக்குற வரைக்கும் நல்லாதான் இருந்தேன், இந்த பாத்துட்டல என மனதோடு நொந்து கொண்ட திலீப்பும் அப்போதுதான் அவன் பார்வை மேய்ந்த திசையை கவனித்தான். என்னடா வெள்ளங்க அக்கறையா விசாரிக்கிறே நம்மளன்னு பார்த்தேன், இதானா சங்கதி என முனகியவாறு நகர்ந்து விட்டான். பிரவீனின் அறிவிப்பை கண்டு கொள்ளாமல் திலீப்பிடம் பேசியவனை தீஷாவுக்கு நாலு அப்பு அப்பளம் போல கை துரு துருத்தது. எனினும் கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியே உருவாக அமர்ந்திருந்தாள் தீஷா. பிரவீனின் அறிவிப்பில் தீஷாவை புருவம் சுருங்க பார்த்தார் உதய். திருமண தகவல் சொல்ல வந்த இருவர் முகத்திலும் மருந்துக்கும் உவகை என்பதை காண முடியவில்லை. அந்த யோசனையில் திளைத்த உதயை கலைத்த பிரவீன், நெக்ஸ்ட் வீக் சிம்பிளா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கோம் சார் என செய்தி சொன்னார். அந்த இருவரின் இழப்பும் அறிந்தால் ஒரு வகையில் இம்முடிவை ஆதரித்தார் உதய்.
ஆனால் மலர்ச்சியில்லாத முகத்துடன் பிரவீன் சொல்வதற்கெல்லாம் ஆமோதிப்பதாக தலையாட்டிய தீஷாவின் செயலை கண்டவருக்குள் ஒரு உறுத்தல். ஆனால் வாழப் போகிறவர்கள் இருவரும் எடுத்த முடிவுக்கு மதிப்பளித்து அமைதி காத்தார். அதே நேரம், அப்ப நாங்க கிளம்புறோம் சீஃப், சீக்கிரம் மீட் பண்ணலாம் என உரைத்துவிட்டு ரிச்சர்டும் சந்தீப்பும் எழுந்தனர். அவர்களுடன் புறப்பட்ட வர்ணன், விஷ் you good luck என்று ஒரு கடின குரலில் உரைத்து பிரவீனின் தோள் தட்டி வெளியேறினார். திருமணம் முடியும் வரை தீஷாவின் பாதுகாப்புக்கு திலீப்பை மீண்டும் நியமிக்கலாம் என ஆலோசனை சொன்னார் உதய். தோழியின் உடல்நிலையும் அன்று அவள் மயக்கமடைந்து கிடந்ததையும் நினைவிலாட உடனே அதற்கு ஒப்புக்கொண்டான் பிரவீன். இந்த திருமண அறிவிப்பை கேட்டதிலிருந்து துள்ளி குதித்தான் திலீப். தீஷா பீட்டாவின் உறவை பற்றி முழுதாக அறிந்தவனுக்கு அவளின் இம்முடிவு புத்திசாலித்தனமாக தோன்றியது. அந்த குதூகலத்தில் ஆகா கல்யாணம், ஆகா கல்யாணம், ஆகா கல்யாணம், ஆசனூறு ஆகா கல்யாணம், அ அ கல்யாணம், அ அ கல்யாணம், அ அ கல்யாண கூத்த பாரு என காரின் ஒளி வாங்கியில் இசையை அலற விட்டுக் கொண்டு பாதியில் விட்டு சென்ற வாகனத்தை துடைக்கும் பணியை தொடர்ந்தான். அப்போது, உங்க மேடம்க்கு கல்யாணம் பிக்ஸ் ஆன குஷியில இருக்க போல என தனக்கு பின்னால் கேட்ட வர்ணனின் குரலில், ஐயையோ இங்கேயும் வந்துட்டானா என அலறினான் திலீப். ரிச்சர்ட் மற்றும் சந்தீப்புக்கு விடை தந்த வர்ணன் திலீப்பின் தோள் அணைத்து, கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். அப்ப உங்க மேடம்க்கு கல்யாணம் பிக்ஸ் ஆனதுல உனக்கு சந்தோஷம் இல்ல, வருத்தம், அப்படித்தானே என கிடுக்குப்பிடி போட்டான். திலீப்பிடம் பேச்சை வளர்த்தவன் துடைத்துக் கொண்டிருந்த காரின் முன் இருக்கையில் அமர்ந்தான். அவன் கைவண்ணத்தில் பல பலவென மின்னிய வாகனத்தின் உட்புறத்தை மெச்சதலாக பார்த்தவனிடம், ஐயோ சார், நான் எப்போ சார் அப்படி சொன்னேன் என பதறிய திலீப் கார் துடைக்கும் துணியை பயத்தில் நழுவ விட்டான். காரின் டேஷ்போர்டில் இருந்த வாலெட், பேனா, டிஷ்யூ என பலதர பொருட்களை ஆராய்ந்த வர்ணனின் கண்களில் அதீத கூர்மை. அப்படியே திலீப்பிடம் அவன் இங்கு வேலைக்கு சேர்ந்தது பற்றி வினவினான். திலீப்பும் தீஷாவின் பாதுகாப்புக்கு அமர்த்தப்பட்டதில் தொடங்கி உதயிடம் பணிக்கு சேர்ந்தது வரை கூறினான். அதை கேட்ட வர்ணன், கால கொடுமடா, உதய் சாருக்கு வயசாயிடுச்சுல, அதான் தப்பு தப்பா யோசிச்சு தப்பான ஆளை பாடி கார்டா ஆக்கிட்டாரு என வேண்டுமென்றே சீண்டினான். அவன் பேச்சு விளையாட்டா வினயமா என அறியாது மௌனம் காத்தான். அதற்குள் திலீப்பை கத்தி அழைத்த உதய் தீஷாவுடன் அப்போதே செல்ல பணித்தார். அதில் தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு தீஷாவின் வண்டியை கிளப்பச் சென்றான் திலீப். அப்போது வண்டியின் முன்புறம் ஏறிய பிரவீன், கண்டவன் கிட்ட உனக்கு என்ன பேச்சு, வண்டி எடு கிளம்பலாம் என சிறு சிடுக்க ஒரு குலுங்கலுடன் புறப்பட ஆயத்தமானது அந்த கார். உதயின் தலை வீட்டுக்குள் மறைந்ததும் வண்டியின் பின்பக்க இருக்கையில் ஏற போனவளின் கரத்தை திடீரென்று பற்றி நிறுத்தினான் வர்ணன். அவளை தீட்சண்யத்துடன் கூர்ந்து, உங்க ஊர்ல பிரெக்னன்சிக்கு இன்னொரு பேரு ஸ்டொமக் அப்செட்டுங்களா மேடம் என வினவியவன் மருத்துவமனையில் அவள் மறந்துவிட்டு போன அறிக்கையை கையில் திணித்தான். அதில் தீஷாவுக்கு நெஞ்சடைத்த உணர்வு. மேலும் சாதாரண குரலில் வன்மத்துடன், முகத்துல கல்யாண கலை தாண்டவமாடுது, அதான் குழந்தை பிறக்கிறதுக்குள்ள ஒரு ரெடிமேட் அப்பாவை செட் பண்ணி ப்ராப்ளம் எதுவும் வராத மாதிரி செஞ்சாச்சுல, அந்த சந்தோஷமும் நிம்மதியும் தான் இல்ல அதற்கு மேல் எதுவும் பேசாது ஹாப்பி மேரிட் லைஃப் என்ற வாழ்த்துடன் தன் ஹார்லியை கிளப்பினான். அவன் அவள் வாழ்வில் ஏற்படுத்திய ரணங்களும் அவள் அவன் மீது கொண்ட கோப கனலும் நேச விசையில் தகர்ந்து தரைமட்டமாகுமா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம தீஷா ஒருவேளை பிரெக்னன்டே ஆயிட்டா. வர்ணன் இருந்தாலும் கொழுப்பு பிடிச்சவன் தாங்க. அடுத்து என்னெல்லாம் சேட்டை பண்ண போறானோ தெரியல. கதை ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு கேட்க வேண்டாமா? தொடர்ந்து கேளுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.